தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தென் சென்னை மாவட்டம் நடத்தும் மாபெரும் கல்வி கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல். இடம் சர்பிட்டி தியாகராயர் கலையரங்கம், தி.நகர். இந்நிகழ்ச்சியில் எனக்கேற்ற கல்வி எது என்ற தலைப்பில் மாநில மாணவரணி ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ஜாவித் அஷ்ரப் பிடெக் கோல்டு மெடலிஸ்ட் அவர்களும், மென்திறன் வளர்ப்பது பற்றி சகோதரர் ஷமீம் MSc அவர்களும், அரசு துறைகளில் நீங்களும் அதிகாரியாகலாம் என்ற தலைப்பில் சகோதரர் ராஜா முகமது BSc BA MCA அவர்களும், AIயும் எதிர்காலமும் என்ற தலைப்பில் சகோதரர் டாக்டர் நிவாஸ் ஜீவானந்தம் MS MTech PhD அவர்களும் பயிற்சி அளிக்கிறார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் இளைஞனே நீ யார் என்ற தலைப்பில் சகோதரர் MA Abdul Rahman MISc அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். வருங்கால தலைமுறை கல்வியில் உயர்ந்த நிலையை அடைய அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தென் சென்னை மாவட்டம்.